வணக்கம் நண்பர்களே. என்னங்க நம்ம விஜய் கோழை ஆயிட்டாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதாங்க உண்மை இல்லை. ஏன்னா நம்ம வில்லன் வந்து கையில கத்தி வச்சிட்டு இருக்கான். ஸோ அதனால நம்ம விஜய் ஏதாவது பண்ணா ஒன்று ரேணுகா உயிருக்கு ஆபத்தாகும், ரெண்டாவது மல்லி வெண்பாலாம் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் ஏதாவது பிரச்சனை நடக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம இப்போதைக்கு எதுவும் பண்ண வேண்டாம், அதனால இங்கே தானே எப்படியும் இருப்பா, நம்ம எப்படியா கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா நம்ம விஜய் சரி ஓகே நீங்க கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வெளியே வந்துடுறாரு. ஆமாங்க, நம்ம விஜய் அங்கிருந்து வந்தது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா நேரா மல்லி வெண்பா இவங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு போறாங்க. நீங்க ஏன் விட்டீங்க, நாலு சாத்து சாத்தி நம்ம அவங்கள கூப்பிட்டு வந்திருக்கலாம், அக்காவை கையோட கூப்பிட்டு வந்திருக்கலாமே, ஏங்க இப்படி விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி கேட்கறாங்க. இதை கேட்ட விஜயே சொல்றாரு, இல்ல மல்லி, நான் அந்த இடத்துல ஏதாவது செய்ய போய் வேற ஏதாவது தப்பா நடந்து உனக்கோ இல்ல வெண்பாவுக்கோ ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா நான் என்ன பண்ணிட்டு சொல்லு, அந்த தப்பா நான் செய்ய விரும்பல, அதனாலதான் நான் எதுவும் பேசாம அமைதியா அங்கிருந்து கிளம்பிட்டேன், எனக்கு வேற வழி தெரியல, இல்லைன்னா அவன் ஏதாவது பண்ணி நான் உங்களை யாராவது கத்தியை வச்சு மிரட்டியோ இல்லை குத்தியோ ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்றது, நான் அதுக்கு தான் பயந்தான்னு சொல்றாங்க. இதை கேட்டவொன்னே மல்லியோ சரி விடுங்க பிரச்சனை இல்லை பாத்துக்கலாம், நம்ம இது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி கேட்குறாங்க. இதை கேட்டவொடனே விஜயோ இல்ல மல்லி நான் வெயிட் பண்ணேன், அதுக்கு வேற ஒரு யோசனை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு நம்ம மனோகர் கால் பண்றாங்க. அன்னைக்கு மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்குனீங்க இல்லையா, அது உண்மையா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுங்க, ஏன்னா நான் ரேணுகாவை இப்போதான் இங்க பார்த்தேன், அதனால இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்கு, நீங்க ஒரு முறை கன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டோடனே நம்ம மனோகர், அன்னைக்கு நான் மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போனேன், அன்னைக்கு நீ தானே போஸ்ட்மார்ட்டம் பண்ணவன், ரிப்போர்ட் கொடுத்தது நீ தானே, கொஞ்சம் பேசணும் வா அப்படின்னு சொன்ன உடனே அவர் ரியாக்ஷன் எல்லாம் மாறுதுங்க. ஆமா, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு நினைச்சாலே ஒரே சஸ்பென்ஸா விறுவிறுப்பா தான் இருக்கு. ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணவன் உயிரோட தான் இருந்திருப்பாங்க, இவங்களை எதாவது பண்ணி கடத்தி ஒரு வேளை வசதியாக தானே இருக்காங்க, பிச்சை எடுக்க விடுறதுக்கு இந்த மாதிரி ஆள்லாம் இவங்க சேர்ப்பாங்க. நம்ம வில்லனோட வேலை அதாங்க. இந்த மாதிரி அனாதை போனமோ இல்லை உயிரோட ஆள் அட்ரஸ் தெரியாமல் யாராவது கிடைச்சா அவங்கள கடத்திட்டு போய் அவங்கள வச்சு பிச்சை எடுக்க வச்சு காசு சம்பாதிக்கிறதா நம்ம வில்லனோட வேலையே. அப்படி இருக்க நம்ம ரேணுகாவையும் அந்த மாதிரி தான் இவன் கடத்திட்டு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கான். ஸோ இந்த விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றதுனால நம்ம விஜய் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மனோகருக்கு கால் பண்ணி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட மனோகரோ நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க மாப்பிள்ள, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோகர் நேராக ஹாஸ்பிட்டலில் போய் அடி போட்ட போடல தக்காளி அவன் துண்டா காணும் துணியை காணும்னு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. ஆமாங்க, பயபுல எல்லாத்தையும் கக்கிடுறான். இந்த விஷயத்தெல்லாம் கேட்டோடனே அது நம்ம ரேணுகா தான், இந்த மாதிரி தான் நடந்திருக்கு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மனோகர் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே விஜய்க்கு என்ன பண்றதுன்னு தெரியலங்க. ஓகே, இதுக்கு அடுத்த ஸ்டெப்பு போலீஸ் தான், அவங்கள வச்சு தான் ஆக்ஷன் எடுத்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ரேணுகாவை அங்கிருந்து நம்ம விஜய் மீட்டாங்களா இல்லையா, என்ன நடந்துச்சு, இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தான் இனி நம்ம நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஆமாங்க, என்னடா சொல்கிற பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம்னு சொல்கிற தவிர எதையும் காட்ட மாட்டேன், சும்மாவே அடிச்சு விட்றியாடா அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. அதுதான் உண்மை இல்லைங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் சில காலம் நேரம்னு ஒன்று இருக்குங்க. அந்த நேரம் நமக்கு இன்னும் வரல. ஸோ அதனால தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இல்லை நான் பிஃபோராகவே எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லிடுவேன். ஸோ நம்ம வில்லன் சார் என்ன பண்ண போகிறார் அப்படின்னு அவருக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ மல்லி சீரியலில் வேறு என்ன விறுவிறுப்பாக நடக்க போகுது, சுவாரஸ்யமாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, மல்லி சீரியலில் ஒரு புது என்ட்ரி ஒருத்தவங்க வர போகிறாங்க. இன்னது புது என்ட்ரியா, யார் அது அதுக்குள்ளே புது என்ட்ரி அப்படின்னு தானே கேட்குறீங்க. அது யார், என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயங்களை நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Thank you so much. Tata, see you, bye.